நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர் காந்தி ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை சார்பில் ஆற்காடு ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நிதியாண்டில் கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் ஆற்காடு ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட கிராம ஊராட்சிகளில் வசிக்கும் நானூற்று இருபத்தி ஓரு பயனாளிகளுக்கு தலா ரூபாய் மூன்று லட்சத்தி ஐம்பதாயிரம் வீதம் ரூபாய் பதினான்கு கோடியே எழுபத்தி மூன்று லட்சம் மதிப்பீட்டில் வீடு கட்டுவதற்கான பணி ஆணைகளை வழங்கினார்கள். உடன் மாவட்ட ஆட்சித்தலைவர் முனைவர் ஜே யு சந்திரகலா, ஆற்காடு சட்டமன்ற உறுப்பினர் ஜே எல் ஈஸ்வரப்பன், திட்ட இயக்குனர் ஊரக வளர்ச்சி முகமை ப ஜெயசுதா, ஒன்றிய குழு தலைவர் புவனேஸ்வரி சத்யநாதன், துணைத் தலைவர் ஸ்ரீமதி நந்தகுமார், மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர் காந்திமதி பாண்டுரங்கன் மற்றும் பலர் உள்ளனர். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக பாஸ்கர்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலத்தில் சிறுமலர் மேல்நிலைப்பள்ளி, இதயா நர்சரி பிரைமரி ஸ்கூல், சிறுமலர் தொடக்கப்பள்ளியில் தமிழ்நாடு அரசு வழங்கும் நலத்திட்டங்கள் அனைத்தும் மாணவ மாணவிகளுக்கு முழுமையாக வழங்கப்படும். ஒன்றாம் வகுப்பு முதல் எட்டாம் வகுப்பு வரை தமிழ் வழி கல்வி முற்றிலும் இலவசம். பத்தாம் வகுப்பு, பதினொன்றாம் வகுப்பு, பனிரெண்டாம் வகுப்பு மாணவிகள் நானூற்று ஐம்பதுக்கும் மேல் மதிப்பெண் எடுக்கும் மாணவ மாணவிகளுக்கு ஐம்பது சதவீத கல்வி கட்டண சலுகை உண்டு. தரமான கல்வி, வளமான எதிர்காலம். மாணவ மாணவிகளை எம் பள்ளியில் சேர்க்க முந்துங்கள். மாணவ மாணவிகளின் படிப்பிற்கும் ஒழுக்கத்திற்கும் நூறு சதவீதம் வெற்றி உறுதி.